மாராந்தை கிராமத்தில் அரசு பேருந்து மற்றும் தனியார் பேருந்து நிற்காமல் செல்வதை கண்டித்து பல்வேறு கிராம மக்களை திரட்டி விரைவில் மறியல் போராட்டம் நடத்த கிராம மக்கள் சமூக ஆர்வலர்கள் தீர்மானம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே மாராந்தை கிராமம் உள்ளது. வளர்ச்சி அடைந்து வரும் இந்த கிராமத்தில் சுமார் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இங்கு அரசு மேல்நிலைப்பள்ளி, அரசு வங்கி மற்றும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் உள்ளது. மாராந்தை மெயின் ரோட்டில் பஸ் நிறுத்தம் உள்ளது. மாராந்தை மற்றும் சுற்றியுள்ள கிராமங்களான புதுப்பட்டி, மருதமுத்தூர், கரும்புலியூத்து, புதூர், ஓடைமரிச்சான், கள்ளத்திக்குளம், செட்டிக்குறிச்சி, கொல்லாங்குளம், நாலாங்குறிச்சி உள்ளிட்ட பல்வேறு கிராம மக்கள், வேலைக்கு செல்லும் பெண்கள், பள்ளி மற்றும் கல்லூரிக்கு செல்லும் மாணவ மாணவிகள் நெல்லை, ஆலங்குளம், தென்காசி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு மாராந்தை பஸ் நிறுத்தத்தில் இருந்து சென்று வருகின்றனர். மாராந்தை பஸ் நிறுத்தத்தில் அரசு மற்றும் தனியார் பேருந்து நிற்பதில்லை என்று கிராம மக்கள் கூறுகின்றனர். இதனால் கிராம மக்கள் மிகவும் சிரமப்பட்டு வருகின்றனர். கடந்த ஓரிரு நாட்களுக்கு முன்பு திருநெல்வேலியிலிருந்து மாராந்தை வழியாக சுரண்டைக்கு சென்ற அரசு பேருந்தில் பயணித்த பெண் பயணி ஒருவர் மாராந்தையில் அவர் இறங்க வேண்டிய நிலையில் அவரை ஆலங்குளம் பேருந்து நிலையத்தில் நடத்துனர் இறக்கிவிட்டதாக புகார் எழுந்துள்ளது. இது தொடர்பாக புளியங்குடி பணிமனை மேலாளரிடம் அந்த நடத்துனர் மீது புகார் தெரிவித்தும் சம்பந்தப்பட்ட நடத்துனர் மீது இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கிராம மக்கள் கூறுகிறார்கள். இந்த நிலையில் இன்று மாராந்தையில் கிராம மக்கள், சமூக ஆர்வலர்கள் பலர் திரண்டனர். அனைத்து அரசு மற்றும் தனியார் பேருந்துகளும் மாராந்தையில் நின்று செல்லாததை கண்டித்து விரைவில் பல்வேறு கிராம மக்களை திரட்டி மறியல் போராட்டம் நடத்த கிராம மக்கள் முடிவு செய்துள்ளனர். இது தொடர்பாக மாராந்தை கிராமத்தைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் வசந்த் கூறுகையில்,
தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஒன்றியம் மாராந்தை கிராமத்திலிருந்து சமூக ஆர்வலர்கள் ஒன்று திரண்டு மாராந்தை தென்காசி வழித்தடத்தில் உள்ள மாராந்தை பேருந்து நிறுத்தத்தில் ஒரு சில சாதாரண பேருந்துகளும் தனியார் பேருந்துகளும் நிற்காமல் செல்கிறது. பயணிகளை ஏற்றி இறக்குவதில் மிகவும் சிரமம் உள்ளது. கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக ஒரு பேருந்து சுரண்டை திருநெல்வேலியிலிருந்து சுரண்டை செல்லும் பேருந்தில் ஒரு பெண் பயணியிடம் மிகவும் சண்டை போட்டு டிக்கெட்டையும் கொடுத்துவிட்டு அந்த மாராந்தை பேருந்து நிறுத்தத்தில் நிறுத்தாமல் ஆலங்குளத்தில் சென்று இறக்கிவிட்டார்கள். இதன் காரணமாக அந்த பேருந்து புளியங்குடி டிப்போவில் உள்ள பேருந்து. இதன் காரணமாக மேலாளரிடம் பேசிய போது அனைத்து பேருந்துகளுமே சாதாரண பேருந்துகளாக தான் இயக்கப்படுகிறது.
ஒரு சில பேருந்துகளில் அப்படி வைத்திருந்தால் எங்களுக்கு தகவல் தெரிவிக்கும் என்று கூறினார்கள். நாங்கள் அங்கே திரண்டு சமூக ஆர்வலர்கள் நான்கு பேர் திரண்டு மேலாளரிடம் புகார் கொடுத்தோம். அதற்கு எந்தவித நடவடிக்கையும் இல்லை. அப்படி ஒரு பேருந்தே அப்படி ஒரு பயணியே பேருந்தில் ஏறவில்லை என்று கூறுகிறார்கள். பேருந்து ஏறியதற்கான பயணச்சீட்டு பேருந்து கையில் இருக்கிறது. இதன் காரணமாக மாராந்தை, கள்ளத்திக்குளம், செட்டுக்குறிச்சி, புதுப்பட்டி, உடையாம்புலி, கல் நாலாங்குறிச்சி மற்றும் மாராந்தை சுற்றுவட்டாரத்தில் உள்ள பத்து கிராமங்களைச் சேர்ந்த சமூக ஆர்வலர்கள் ஒன்று கூடி இந்த பேருந்தை நிறுத்தம் செய்வதற்கு ஒரு ஆலோசனை கூட்டம் மாராந்தை மணிமேடை தெருவில் வைத்து நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அனைத்து அதிகாரிகளுக்கும் புகார் மனு, இது சம்பந்தமான மனுக்களை அனுப்ப திட்டமிட்டுள்ளோம். மாராந்தையில் ஒரு மிகப்பெரிய அளவில் அத்தனை கிராமங்களையும் ஒன்றிணைத்து அந்த அந்தந்த பஞ்சாயத்து தலைவர்கள் தலைமையில் ஒரு மிகப்பெரிய மறியல் போராட்டத்தை முன்னெடுப்போம் என்பதை சமூக ஆர்வலர்கள் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். வசந்தகுமார், சமூக ஆர்வலர்கள், மாராந்தை.